சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு கண்டதுண்டா?
நாம் மறக்க நினைத்தாலும் மறக்க முடியாது இந்த பாடலை. பல இசையமைப்பாளர்களுக்கு ஒரு செக் வைத்துவிட்டு சென்ற பாடல் இது. திரைப்படம் கொடி பறக்குது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் அமலாவும் நடித்த படம். டைரக்ஷன் பாரதி ராஜா வேறு. படம் பிளாப் ஆனது. ஆனால் பாடல்கள் இசையமைத்தவர் யார் தெரியுமா? சற்று பொறுங்கள், அவர் இசையமைத்த மற்ற படங்களில் உள்ள பாடல்களையும் கேளுங்கள். இந்த பாடலுக்கு டியூன் கட்டியவரும் அவர்தான். திரைப்படம் வேலை கிடைச்சிடுச்சு. சத்யராஜும் கவுண்டமணியும் ஒரு கலக்கு கலக்கினார்கள் அந்த படத்தில். செமையாக ஓடின படம் இந்த படம். இயக்கியவர் பி வாசு. இந்த பாடல் வெளிவந்த சமயத்தில் அனைத்து வானொலி நிலையங்களும் போட்டி போட்டி கொண்டு ஒளிபரப்பின அந்த பாடலை. இதே திரைப்படத்தில் இடம்பெற்ற அசத்தும் பாடல் மற்றொரு பாடலை கேளுங்கள்.
சேத்துக்குள்ள நாத்து நட்டு நாத்துக்கு ஒரு பாத்தி கட்டுறோம்.
அந்த பாடலின் தொகையராத்தான் அது. பல்லவியை கேட்டால் அசந்து போவீர்கள்.
கடனிலே நெல்மணிகள் கண்மலர கண்மணிகள் பெண்மணிகள் சிந்துகளை பாடுதம்மா.
இந்த பாடல்களை எல்லாம் நீங்கள் கேட்காமல் இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. இந்த பாடல்களின் வயது முப்பத்தி ஐந்து முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு பதிவிடப்பட்ட பாடல்களை வை.
காலையிலே தென்மையிலும் பொன்மையிலும் தென்புதுக தென்றலது நாட்டியம்தான் ஆடுதம்மா.
அடுத்த ஸ்டான்சாவை கேட்டால் அரண்டு போவீர்கள். இப்படியும் டியூன் போட முடியுமா என்று அசத்து இருப்பார் அந்த இசையமைப்பாளர். இதை கேளுங்கள்.
நஞ்ச புஞ்ச நம்ம மண்ணுக்கழகு ரெண்டு கண்ணுக்கழகு.
யார் அந்த இசையமைப்பாளர்? வேறு யாரும் அல்ல நேயர்களே. சற்று பொறுங்கள், அடுத்த ஸ்டான்சாவையும் கேட்டு விடுவோம். அத்தனை அழகாக இருக்கும் அது.
ஆறு மணிக்கே இங்கு ஏறு குடிப்பான், அந்தி வரைக்கும் இவன் சேரு.
உங்களை காத்திருக்க வைத்ததற்கு மன்னிக்கவும் நேயர்களே, அவர் வேறு யாரும் அல்ல, ஹம்சலேகா. கன்னடத்துக்காரர். கன்னடத்தில் கொடி கட்டி பறப்பவர். இவர் மிகச்சிறந்த இசையமைப்பாளர் மட்டுமல்ல, கதை, திரைக்கதை, வசனம் எழுதுவதில் வல்லவர். நிறைய பாடல்கள் எழுதியுள்ளார் கன்னடத்தில். அவ்வப்பொழுது தமிழுக்கு வந்து தன்னுடைய இசையை புயலாக வீசிவிட்டு செல்வார். ஹம்சலேகா தமிழுக்கு அறிமுகமானது பருவராகம் என்கின்ற படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தான் தமிழுக்கு வருகின்றார்.
காதல் இல்லை என்று சொன்னால் பூமியும் இங்கில்லை.
இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் பருவராகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் மூன்று மொழிகளை ஒரே நேரத்தில் வெளியிடப்பட்ட திரைப்படம் இது. கன்னட மொழியில் எடுக்கப்பட்ட படம். அது தமிழிலும் தெலுங்கிலும் டப் செய்யப்பட்டதாக கூறுகிறார்கள். பாடல்கள் அனைத்தும் மிக நன்றாக இருக்கவே தமிழில் இந்த படம் மிகவும் நன்றாக ஓடியதாம் அந்த காலத்தில்.
வாலிப உள்ளங்கள் அட காதலை வெல்ல
கே ஜே ஜேசுதாசும் ஜானகியும் தான் பாடினார்கள் தமிழிலும் கன்னடத்திலும். தெலுங்கில் மட்டும் எஸ் பி பாலசுப்ரமணியமும் ஜானகியும் பாடினார்கள் இந்த பாடலை. இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்தையும் எழுதியது வைரமுத்து தான் என்று கூறப்படுகிறது.
வில்லில் ஊஞ்சல் கட்டும்
ஹம்சலேகா தமிழில் தான் அவர் வெறும் இசை அமைப்பாளர். கன்னடத்தில் கதை, திரைக்கதை, வசனம் எழுதுவார், பாடல்களும் எழுதுவார், இசை அமைப்பார். ஹம்சலேகா பிறந்தது பெங்களூரில் தான். மாண்டியா தான் அவருடைய பூர்வீகம்.
வாலிப நெஞ்சங்கள்
ஹம்சலேகா பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பிறக்கின்றார். அவர் இசைத்துறைக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. தன்னுடைய முப்பதாவது வயதில் தான் அவர் இசைத்துறைக்கு வருகின்றார்.
நாளை என்னாகும்?
ஹம்சலேகாவின் தந்தையின் பெயர் கோவிந்தராஜு. அவர் ஒரு அச்சகம் வைத்திருக்கின்றார். அந்த அச்சகத்தில் தான் முதன் முதலில் ஹம்சலேகா பணிபுரிந்திருக்கின்றார். ஹம்சலேகாவின் சகோதரர் பாலகிருஷ்ணா என்பவர் ஒரு இசைக்குழு நடத்தி வந்திருக்கின்றார். அந்த இசைக்குழுவுடன் இவரும் சென்று வருவாராம். அந்த இசைக்குழுவில் ஒரு பாடல் பாடும் வாய்ப்பு ஹம்சலேகாவுக்கு கிடைக்கின்றது. அன்றுதான் இவருக்கு இசையின் மீதே ஆர்வம் பிறந்ததாம்.
வாலிப நெஞ்சங்கள்
சங்கீதம் கற்றுக்கொள்ள ஆசைப்படுகின்றார் ஹம்சலேகா. லாவணி நீலகண்டப்பா என்பவரிடம் மாணவராக சேருகின்றார் ஹம்சலேகா இசை கற்றுக்கொள்ள. லாவணி நீலகண்டப்பா என்கின்ற அந்த குருநாதர் தான் இவருக்கு ஹம்சலேகா என்று பெயரிட்டாராம். அதுவரை இவருடைய பெயர் கங்காராஜு என்றே அழைக்கப்பட்டு வந்தது.
நாளை என்னாகும்?
இவர் இசைத்துறைக்கு வருவதை அவர் தந்தைக்கு பிடிக்கவில்லை. ஆனாலும் இவருடைய அண்ணன் பாலகிருஷ்ணா தான் இவருக்கு உதவியாக இருந்திருக்கின்றார். பருவ காலம் என்கின்ற படம்தான் இவர் தமிழில் முதல் முதலில் இசையமைக்க வந்தது என்று சொன்னோம். அதில் மற்றொரு பாடலை பாருங்கள், மிக அற்புதமான பாடல் அது.
கேளம்மா கேளம்மா என் சொல்ல கேளம்மா.
திரைப்படம் மறந்துவிடப் போகின்றோம், பருவராகம் தான். இந்த பாடல் மிகவும் இனிமையாக இருந்ததனால் அடிக்கடி ஒளிபரப்பும் இலங்கை வானொலி இந்த பாடலை. இந்த திரைப்படத்தில் மற்றும் இந்த பாடலில் ஒரு சிறப்பு, சோ ராமசாமி அவர்கள் நடித்திருப்பார். ஒரு கல்லூரி முதல்வராக நடித்திருப்பார். அவர்தான் இந்த பாடலை ஆரம்பித்து வைப்பார். குரல் கொடுத்தது எஸ் பி பாலசுப்ரமணியம் தான். எஸ் பி பாலசுப்ரமணியமும் ஜானகியும் பாடிய பாடல் இது.
உன்னை போல் பல பேர பார்த்தவன் நானம்மா.
மற்றொரு ஒரு இனிமையான செய்தி என்னவென்றால், இந்த திரைப்படம் கன்னடத்தில் தான் முதலில் எடுக்கப்பட்டது என்றாலும் தமிழுக்கு டப் செய்யப்பட்ட பிறகு இது நன்றாக ஓடியதாம் இந்த படம். காரணம் பாடல்கள்.
பொல்லாத காலேஜ் பொண்ணு நீ டீனேஜ்,
இந்த திரைப்படத்தில் நடித்த கன்னட ஹீரோ we Ravichandran தான் இந்த படத்தை இயக்கினார். இயக்கியதோடு அல்லாமல் கதை, திரைக்கதை, வசனம் எழுதியதும் அவரே. ஹம்சலேகாவும் சேர்ந்து தான் கதை வசனம் எழுதியிருக்கின்றார். தமிழ் மொழியில் வசனம் மற்றும் சில பாடல்களை எழுதியது பஞ்சு அருணாசலம் அவர்கள்.
வம்புக்கு போகாதே
வந்தாலும் மோதாதே.
திரைப்படத்தின் ஹீரோயின் ஜூஹி சாவ்லா மிக அற்புதமாக நடித்திருப்பார். வி ரவிச்சந்திரன் ஜூஹி சாவ்லா ஜோடி கனக்கச்சிதமாக பொருந்துமாம் கன்னட திரைப்படங்களில்.
நான் ரொம்ப கண்டிப்பு, வேணாம பொல்லாப்பு.
சோ ராமசாமி அவர்கள் இந்த திரைப்படத்தில் எப்படி ஒப்பந்தமானார் என்றால், அந்த கல்லூரி முதல்வர் கதாபாத்திரத்துக்கு ஏற்றவாறு ஒரு நடிகரை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். சோ ராமசாமி அவர்கள் நினைவுக்கு வந்திருக்கின்றார். அவரை ஒப்பந்தம் செய்து விட்டார்கள். அதுபோல தியாகுவும் நடித்திருப்பார். தமிழ் நடிகர் தியாகுவும் நடித்திருப்பார் இந்த திரைப்படத்தில்.
ஒரே முறைதான் மன்னிப்பு, ஆனால் மறுமுறை தண்டிப்பு.
தமிழ் மொழியில் இந்த திரைப்படம் பருவராகம் என்ற பெயரில் வெளிவந்தாலும் பிரேமலோகா என்ற பெயரில் தான் கன்னடத்தில் இந்த திரைப்படம் வெளிவந்தது. மற்றொரு முக்கிய செய்தி நாம் சொல்ல மறந்தது, தமிழில் அனைத்து பாடல்களையும் வைரமுத்து தான் எழுதினாராம். ஓரிரு பாடல்களுக்கு பஞ்சு அருணாசலம் மட்டும் சில வரிகளை உதவி செய்திருக்கின்றார்.
அண்டர்ஸ்டாண்ட்?
நேயர்களே, நாம் ஹம்சலேகா அவர்கள் இசை அமைத்த பாடல்களையும் அந்த பாடல்களுக்கான குறிப்புகளையும் ஹம்சலேகா அவர்களுடைய குறிப்புகளையும் தான் நாம் கண்டு வருகின்றோம். அடுத்து அவர் என்ன திரைப்படத்திற்கு இசையமைத்தார் தமிழில் என்றால், திரைப்படம் கொடி பறக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த திரைப்படம் இது. திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் அனைத்தும் பாரதி ராஜா. கதையை மட்டும் செல்வராஜ் எழுதியிருப்பார். இந்த திரைப்படம் குறித்து நிறைய செய்திகள் உள்ளது நேயர்களே. பாடலை கேட்டுக்கொண்டே அந்த செய்திகளையும் செவிமடுப்போம். மனோஜ் கிரியேஷன்ஸ் என்ற பெயரில் பாரதி ராஜா தான் இந்த படத்தை தயாரித்து இயக்கினார். திரைக்கதை வசனமும் அவரே தான் எழுதினார். ஒரு விதமான வெறித்தனத்துடன் இந்த படத்தை அவர் எடுத்ததாக கூறப்படுகிறது. மிகவும் கஷ்டப்பட்டு கிராமங்களுக்கெல்லாம் சென்று கதை வடிவமெல்லாம் எழுதி ஒரு கவிதையாக தருகின்றோம். அவைகளை கண்டு ரசித்து பாராட்டுவதற்கு இந்த ரசிகர்களுக்கு நேரமில்லை. அதனால் வாங்கிக் கொள்ளுங்கள் ஒரு மசாலாவை, ரஜினிகாந்தை வைத்து நான் உங்களுக்கு ஒரு பணம் தருகின்றேன் என்ற ஒரு கோப கனலுடனே இந்த படத்தை எடுத்தாராம் பாரதி ராஜா. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமலா மற்றும் நிறைய நட்சத்திரங்கள் இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கின்றார்கள். இந்த திரைப்படத்தில் ஒரு ஊன்றுகோலாக நின்றது இசை என்று அவரே ஒரு பேட்டியில் கூறியிருக்கின்றார். அத்தனை ஒரு சிறப்பாக இசையமைத்திருப்பார் ஹம்சலேகா. சற்றேறக்குறைய அனைத்து பாடல்களும் சூப்பர் ஹிட் ஆகின. ரீ ரெக்கார்டிங் ஒரு வித்தியாசத்தை உணர்த்தியது இந்த திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகிற்கு.
கவிஞர் வைரமுத்துவின் வரிகள் இந்த மெட்டுக்கு ஒரு மெருகேற்றின என்று சொன்னால் அது நிச்சயமாக மிகையல்ல. இந்த திரைப்படத்திலும் வைரமுத்து தான் அனைத்து பாடல்களையும் எழுதியதாக கூறப்படுகிறது.
சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, கண்டதுண்டா?
எஸ்பிபியும் சித்ராவும் தான் இந்த பாடலை பாடியிருப்பார்கள். அனுபவித்து பாடியிருப்பார்கள் இந்த பாடலை.
கண்டவர்கள் சொன்னதுண்டா?
பாரதி ராஜா இந்த திரைப்படத்தை ரஜினிகாந்தை வைத்து எடுத்ததற்கு மற்றொரு காரணம் என்னவென்றால், முந்தைய படங்களில் தனக்கு ஏற்பட்ட நஷ்டத்தை ஈடுகட்டுவதற்காகத்தான் இந்த படத்தை ரஜினிகாந்தை வைத்து எடுப்பதாக கூறினார் பாரதி ராஜா. ஒரு பவர்ஃபுல் ஃபாஸ்ட் மூவியாக இருக்கட்டும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த படத்தை எடுத்தாராம். ஒரு மிகப்பெரிய வெற்றியை தரவில்லை இந்த திரைப்படம் பாரதி ராஜாவிற்கு என்பதுதான் ஒரு வருத்தமான செய்தி.
சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, கண்டு கொண்டே கண்களுக்குள்.
இந்த திரைப்படத்தின் மற்றொரு சிறப்பு என்னவென்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ரஜினிகாந்தை வைத்து பாரதி ராஜா படம் எடுத்தார். அதன் பிறகு இந்த திரைப்படம் தான் எண்பத்தி எட்டில் பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு நான் ரஜினிகாந்துடன் இணைகின்றேன் என்று கூட விளம்பரப்படுத்தினாராம் பாரதி ராஜா.
வானத்து இந்திரரே வாருங்கள் வாருங்கள்.
பாடலை கேட்டுக்கொண்டே ஹம்சலேகாவை பற்றி மற்றும் சில குறிப்புகளை எல்லாம் நாம் இங்கு காண்போம் நேயர்களே.
பெண்ணுக்குள் என்ன இன்பம் கூறுங்கள் கூறுங்கள்.
கன்னட சினிமாவை பொறுத்தவரையில் ஹம்சலேகா நிறைய விருதுகளை வாங்கியிருக்கின்றார். தேசிய விருது இவருக்கு ஒரு முறை வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆறு முறை பிலிம்பேர் அவார்டு வாங்கியிருக்கின்றார். சிறந்த இசையமைப்பாளருக்கான கர்நாடக மாநில பிலிம் அவார்டு இவருக்கு ஏழு முறை வழங்கப்பட்டிருக்கின்றது. அதில் நான்கு இசையமைப்பாளருக்காகவும் மூன்று பாடலாசிரியருக்காகவும் வழங்கப்பட்டிருக்கின்றது. பெங்களூரு பல்கலைக்கழகம் இவருக்கு சிறப்பு முனைவர் பட்டமும் வழங்கியிருக்கின்றது.
இதுபோல் இதமோ சுகமோ உலகத்தில் இல்லை.
கன்னட சினிமா துறையில் ஹம்சலேகா மிக சிறப்புமிக்க மனிதராக திகழ்ந்தாலும் அடுத்தவர்களிடம் மிக மரியாதையாக நடந்து கொள்வாராம். தமிழ் சினிமாவில் தான் பணியாற்றியது தனக்கு மிகப்பெரிய அனுபவத்தை தந்தது என்று கூறுகின்றார் ஹம்சலேகா.
இவளின் குணமோ மனமோ மலருக்குள் இல்லை.
கொடி பறக்குது என்கின்ற படத்தில் ஹம்சலேகா இசையமைத்த அடுத்த பாடலை நாம் கேட்போமா நேயர்களே?
காதல் என்னை காதலிக்கவில்லை,
கேட்காத இடமே இல்லை என்று சொல்லலாம் இந்த பாடலை. எஸ்பிபியும் வாணி ஜெயராமும் இணைந்து பாடியிருப்பார்கள்.
காற்றும் என்னை ஆதரிக்க.
ஸ்பிளிட் ரெக்கார்டிங் என்ற தொழில்நுட்பத்தில் பதிவு செய்யப்பட்டதாம் இந்த பாடல். வாணி ஜெயராமின் குரல் மிகவும் வித்தியாசமாக இருக்கும் இந்த பாடலில்.
கன்னி வெண்ணிலா காத்திருக்கிறேன்.
அக்காலத்து வானொலி நிலையங்கள், அதிலும் குறிப்பாக இலங்கை வானொலி அடிக்கடி ஒளிபரப்பியது இந்த பாடலை.
I love you, I love you.
அதே திரைப்படத்தில் மற்றொரு அசத்தும் பாடல் மலேசிய வாசுதேவனும் சித்ராவும் பாடிய பாடல். இந்த பாடல் பதிவு செய்யப்படும் பொழுது நிறைய டேக் வாங்கியதாக கூறுகிறார்கள். ஹம்சலேகா தன்னுடைய உதவியாளரை வைத்துத்தான் இந்த பாடலுக்கு நோட்ஸ் எழுதினாராம், தான் எழுதவில்லையாம். இசைக்கலைஞர்கள் அதை பின்பற்றுவதற்கு நிறைய சிரமப்பட்டார்கள் என்று கூறப்படுகிறது.
தொண்டக்குள்ள ஒரு விக்கல் எடுக்குது, தண்ணி குடிக்கணும் அஞ்சுகமே.
சிரமமாக இருந்த அந்த இடை இசைகளை எல்லாம் மாற்றி புதிதாக எழுதினாராம் ஹம்சலேகா இந்த பாடலுக்கு.
தண்ணி குடுக்கிறியா, வெள்ளி சொம்பை எடுக்கிறியா, அம்மம்மா தண்ணி குடுக்கிறியா.
வைரமுத்து தான் அனைத்து பாடல்களையும் எழுதினார் என்று நாம் முன்பே சொன்னோம். அடுத்து பாருங்கள், ஒரு மெலடி, ஒரு அருமையான ஒரு பெத்தா சாங் ஒன்று கொடுத்திருப்பார் ஹம்சலேகா இந்த திரைப்படத்தில். மிக அழகான பாடல், அது சூப்பர் ஹிட் சாங். அது
அன்னை மடியில் கண் திறந்தோ,
எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் இழைத்திருப்பார் இந்த பாடலை, அத்தனை ஒரு சரூரமாக பாடியிருப்பார்.
மண்ணின் மடியில் கண் மறைந்தோ.
இந்த திரைப்படத்தில் மற்றொரு முக்கியமான செய்தி ஒன்று உண்டு. பாரதி ராஜா எப்பொழுதுமே தன்னுடைய படங்களில் ஒரு முக்கியமான சில பாத்திரங்களுக்கு டப்பிங் பேசுவார். இந்த திரைப்படத்தில் பிரபல வில்லன் நடிகருக்கு டப்பிங் பேசியிருக்கிறார். அத்தனை கணக்கச்சிதமாக அந்த குரல் அமையும் அந்த நடிகருக்கு. யார் அந்த நடிகர்?
உயிரில் உயிர்கள் ஜனனம்,
பிரபல நடிகர், அதுவும் வில்லன் நடிகர், பிரபல டைரக்டர் மணிவண்ணன் தான் அந்த வில்லன் நடிகர் இந்த திரைப்படத்தில். மணிவண்ணன் வில்லனாக நடித்தது இந்த திரைப்படத்தில் தான் என்கின்றார்கள். அதாவது முதன் முதலில் டெபியூட் வில்லன்.
ஜனனம் இருந்தால் மரணம்.
அலைகள் ஓய்வதில்லை என்ற திரைப்படத்தில் தியாகராஜனுக்கு பாரதி ராஜா தான் டப்பிங் பேசியிருப்பார். அதுபோலதான் இந்த திரைப்படத்தில் நடிகர் மணிவண்ணனுக்கு மணிவண்ணனுக்கு குரல் தான் பிரதானம், இருந்தாலும் அந்த குரல் சரியில்லை என்று கூறி இவர் டப்பிங் பேசினார். அதாவது பாரதி ராஜா டப்பிங் பேசினார்.
இயற்கை தானடா ஏன் சலனம்.
நேயர்களே, நாம் ஹம்சலேகா அவர்கள் இசையமைத்த பாடல்களையும், அதாவது படங்களில் உள்ள பாடல்களையும் அந்த பாடல்களுக்கான குறிப்புகளையும் நாம் கண்டு வருகின்றோம். அடுத்து அவர் என்ன திரைப்படத்திற்கு இசையமைத்தார் என்றால், தொண்ணூறுகளில் ஒரு சக்கை போடு போட்ட படம் இது. இத்தனைக்கும் ஒரு அவசர கதியில் எடுக்கப்பட்ட திரைப்படமாம் இது. கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் அத்தனையும் பிரமாதமாக அமைந்த ஒரு சில படங்களில் இந்த படமும் ஒன்று என்று அன்றைய நாட்களில் பத்திரிகைகள் பாராட்டின.
ஏலேலேலோ.
உண்மையில் சொன்னால் நான் ஒழுங்காக நடித்த ஒரு திரைப்படம் என்றால் இதை சொல்வேன் என்றாராம் சத்யராஜ். பி வாசு அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்த வேலை கிடைச்சிருச்சு, அதுதான் இந்த திரைப்படம். சத்யராஜ் கவுண்டமணி காம்பினேஷன் முதன் முதலில் உருவானது இந்த திரைப்படத்தில் தான். பாடல்களும் சரி, ரீ ரெக்கார்டிங்கும் சரி, அமர்க்களப்படுத்தி இருப்பார் ஹம்சலேகா. இந்த திரைப்படத்திற்கு இவர்தான் இசை என்பது நிறைய பேருக்கு தெரியாது.
சேத்துக்குள்ள நாத்து நட்டு நாத்துக்கு ஒரு பாத்தி கட்டுறோம்.
பி வாசு அவர்கள் நிறைய படங்கள் அதற்கு முன்பு எடுத்திருந்தாலும் இந்த திரைப்படம் தான் முதல் முதலில் நான் வெற்றி பெற்றேன் என்று சொன்னார்.
காட்டுக்குயில் போட்டு தந்த மெட்டுக்குள்ள பாட்டு கட்டுறோம்.
இந்த திரைப்படத்திற்கு மெட்டு அமைக்கும் பொழுது ஒரு நல்ல மூடில் இருந்திருக்க வேண்டும் ஹம்சலேகா என்றெல்லாம் பத்திரிகைகள் பாராட்டின. அந்த அளவுக்கு பாடல்கள் மிக அம்சமாக இருந்தது, அனைத்து பாடல்களும், குறிப்பாக இந்த பாடல்.
கழனியிலே நெல்மணிகள் கண்மலர கண்மணிகள் பெண்மணிகள் சிந்துகள்.
இந்த திரைப்படத்தினுடைய மற்றொரு சிறப்பு என்னவென்றால் கவுண்டமணி சற்றேறக்குறைய அனைத்து பிரேம்களிலும் இருப்பார். சத்யராஜ் கவுண்டமணி காமெடி ஜோடி இதில் தான் ஆரம்பித்தது என்று சொல்லலாம்.
காலையிலே தென்னையிலும் பொன்னையிலும் தென்புதுக தென்றலது நாட்டியம்தான் ஆடுதம்மா.
இந்த மெட்டிற்கு பாடல் எழுதுவதற்கு நிச்சயமாக வைரமுத்து சிரமப்பட்டிருந்திருக்க வேண்டும். ஒரு ஐந்தாம் கால ஓட்டம் என்று சொல்வார்கள் இசையில், அதுபோல இருக்கும் இந்த மெட்டு.
அஞ்ச புஞ்ச நம்ம மண்ணுக்கழகு ரெண்டு கண்ணுக்கழகு.
எம்ஜிஆர் ஸ்டைலில் டான்ஸ் ஆடுவதற்கு சத்யராஜ் ஆரம்பித்தது இந்த படமாகத்தான் இருக்கக்கூடும். இந்த பாடலை திரையில் பார்க்கும் பொழுது மண் வாசனை அடிக்கும் என்று சொன்னால் அது மிகையல்ல.
ஆறு மணிக்கே இங்கு ஏறு குடிப்பான், அந்தி வரைக்கும் இவன் சேரு மிதிப்பான்.
இந்த திரைப்படத்தில் ஐந்து பாடல்கள், ஐந்து பாடல்களும் பிரமாதமாக இருக்கும். இருப்பினும் இரண்டு பாடல்களை நாம் முக்கியமான பாடலாக இங்கே எடுக்கலாம். அடுத்த பாடலை பாருங்கள். பட்டி தொட்டி அத்தனை இடங்களிலும் ஒரு பரவசத்தை தந்தது இந்த பாடல். எந்த புறம் திரும்பினாலும் இந்த பாடல் ஒலித்துக் கொண்டிருக்கும் அந்த காலத்தில்.
நாயக்கரு மகளுக்கும் கவுண்டரோட மகனுக்கும் கல்யாணமா கல்யாணம்.
இந்த பாடலை கேட்கும் பொழுதுதான் உங்களுக்கு தெரியும், ஓ இந்த பாடல் எல்லாம் ஹம்சலேகா இசையமைத்ததா என்று ஆச்சரியக்கூட படலாம். இந்த திரைப்படம் வரும்பொழுது ஒரு ஹெவி காம்படிஷன், பெரிய ஹீரோக்கள் நடித்த படங்களும் வந்தன. அவற்றையெல்லாம் கூட டிஃபீட் செய்யும் அளவிற்கு வசூலை அள்ளி தந்தது இந்த திரைப்படம்.
பாட்டு கச்சேரியா கச்சேரியா கச்சேரியா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலிருந்து தொண்ணூத்தி ஒன்று வரை எட்டு படங்கள், சரியாக சொல்ல போனால் ஒன்பது படங்களுக்கு இசையமைத்திருக்கின்றார் ஹம்சலேகா.
தமிழுக்கு வந்த வெளி மாநிலத்து இசையமைப்பாளர்கள் நெடு வருடங்கள், அதாவது நீண்ட காலம் நீடிப்பதில்லை என்பது ஒரு கருத்து. அதற்கு பல்வேறு காரணங்கள் கூறுகின்ற கூறப்படுகின்றன. இருப்பினும் அவர்கள் அந்தந்த மாநிலங்களில் அவருடைய தாய்மொழியில் உள்ள படங்களில் பிஸி ஷெட்யூல் இருப்பதனால் நாங்கள் திரும்பிவிட்டோம் என்றுதான் கூறுகின்றார்கள் அந்த இசையமைப்பாளர்கள். ஹம்சலேகா இசையமைத்த மற்ற திரைப்படங்கள் என்னவென்றால், புதிய வானம் என்ற ஒரு படத்திற்கு இசையமைத்திருக்கிறார். அப்புறம் நாட்டுக்கு ஒரு நல்லவன் என்கின்ற ஒரு படத்திற்கும் இசையமைத்திருக்கின்றார். அதுபோல கேப்டன் மகள், ஜாடி கேத்தமோடி பாண்டியராஜன் நடித்த படம். அந்த திரைப்படத்தை ஜாடி கேத்தமோடி படத்தில் மாத்திரமே அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஹிட் சாங்ஸ் தரவில்லை. மற்ற படங்கள் அனைத்து படங்களிலுமே அவருடைய ஹிட் சாங்ஸ் முத்திரை பதித்திருக்கின்றது. அதையெல்லாம் மற்றொரு தருணத்தில் நாம் கேட்டோம் நேயர்களே. உங்கள் அனைவருக்கும் நாம் வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.